Bangalore ஜேபி நகர்ல இருக்கு கேஷுஸ் கார்னர் உணவகம். ரொம்ப சின்ன ரெஸ்டாரண்ட். ஒரே நேரத்துல பன்னெண்டு பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம், இன்னொரு பன்னெண்டு பேர் நின்றுட்டு சாப்பிடலாம். அவ்வளோ சின்ன ரெஸ்டாரண்ட். இடம் சின்னதா இருந்தாலும் சாப்பிட்ட ஐட்டம் எல்லாமே சும்மா நச்சுன்னு செம்ம டேஸ்டா இருந்தது. ஹோட்டல் நடத்துறவங்க உணவு சுவையா இருக்கணும், சாப்பிட வர கஸ்டமர்ஸ் திரும்ப திரும்ப வரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சுவையான உணவு எல்லாம் ஆரோக்கியமான உணவா இருக்கும்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா கேஷுஸ் கார்னர் உணவகம் வேற மாதிரி. சுவையும் குறையாம உடல் ஆரோக்கியமா இருக்க என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்து பார்த்து மெனு டிசைன் பண்ணிருக்காங்க. நான் போன கேஷுஸ் கார்னர் உணவகத்தை ஆரோக்கிய உணவகம், அதாவது ஹெல்தி ரெஸ்டாரண்ட்னு நான் அடிச்சு சொல்லுவேன். கேழ்வரகு அல்வா, சதக்குப்பை கீரை சேர்த்த அக்கி ரொட்டி, வாழை இலையில வச்சு நீராவியில வேக வச்ச கருப்பு உளுந்து கொழக்கட்டை, புரோட்டீன் சத்து நிறைஞ்ச மோர்க்குழம்பு பருப்பு உருண்டை, இந்த மாதிரியான மெனுவை நீங்க வேற எந்த ஹோட்டல்லையும் பார்க்க முடியாது. இது எல்லாமே ரொம்ப ஹெல்தியான ஐட்டம்ஸ். இப்ப கேஷூஸ் கார்னர் போய் சாப்பிட்டு பார்க்கலாம். சில இடங்கள்ல உணவு நீண்ட நேரம் கெட்டு போகாம இருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பயன்படுத்துவாங்க. சில பேர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக செயற்கை கலரை சேர்ப்பாங்க. கேஷூஸ் கார்னர் உணவகத்துல இந்த மாதிரி எந்த கெமிக்கலும் உணவுகள்ல சேர்க்கறது இல்லையாம். சமையல் செய்யக்கூட கடலை எண்ணெயை மட்டும்தான் பயன்படுத்துறாங்களாம். கேஷூஸ் கார்னர்ல கிடைக்கிற நிறைய ஐட்டம் பெங்களூர்ல மத்த ஹோட்டல்களை கிடைக்காது. காரணம் என்னன்னு பார்த்தா, சங்கேதி பிராமின் அப்படிங்கிற ஒரு பிரிவினரோட உணவு வகைகளை தயாரித்து வழங்குறதுதான் இந்த ரெஸ்டாரண்ட். ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால நம்ம தமிழ்நாட்டோட செங்கோட்டை பகுதியிலிருந்து கர்நாடகா போய் செட்டில் ஆகியிருக்காங்க இவங்க. நாங்க முதல்ல நுச்சிண்டே மஜ்ஜிகே ஹுலி காம்போ சாப்பிட்டோம். கர்நாடக மக்கள், குறிப்பா கர்நாடகால இருக்கிற சங்கேதி பிராமின் வீடுகள்ல செய்யற பாரம்பரிய காலை உணவு இது. வேற ஒண்ணும் இல்ல, பருப்பு உருண்டை மோர் குழம்பு. அததான் நுச்சிண்டே மஜ்ஜினி ஹூலி அப்படின்னு சொல்றாங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யற பருப்பு உருண்டைய வெள்ளை பூசணி மோர் குழம்புல போட்டு அது மேல கொஞ்சம் நெய்யையும் ஊத்தி கொடுக்கறாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பருப்பு உருண்டை சூப்பர் டேஸ்ட். இந்த டேஸ்டுக்காகவே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு திரும்ப திரும்ப போகலான்னு தோணுது.
அடுத்ததா நெய் மசாலா தோசை. ஒரு medium size Karnataka style dosa இது. கர்நாடகா ஸ்டைல் தோசை எப்பவுமே கொஞ்சம் கனமா இருக்கும், அதே நேரம் சாஃப்டாவும் இருக்கும். உள்ள கொஞ்சம் மிளகாய் பொடி தூவி இருந்தாங்க. உருளைக்கிழங்கு மசாலாவை தாராளமா வச்சிருந்தாங்க. நெய் கூட அளவா தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால தோசை திகட்டி போகாம சாப்பிட நல்லா இருந்தது. தோசை, தோசைக்கு உள்ள வைக்கிற மசாலா ரெண்டுமே சப்பு கொட்டி சாப்பிடுற அளவுக்கு ரொம்ப டேஸ்டா இருந்தது. அடுத்ததா ஒரு பிளேட் அக்கி ரொட்டி சொன்னோம். ரெண்டு ரொட்டி வந்தது. அரிசி மாவுல செய்யற ரொட்டி தான் அக்கி ரொட்டி. கூடவே தேங்காய் துருவல், பச்சை மிளகாய், ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யறாங்க. கூடவே தில் லீவ்ஸ் ஒண்ணு சேர்க்கிறாங்க. அது தமிழ்ல சதக்குப்பை கீரைன்னு சொல்லுவாங்களாம். இந்த கீரையை கர்நாடகாவில தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. இந்த அக்கி ரொட்டியை நல்லா பாருங்க, நிறைய இடத்துல மெல்லிசா பச்சை கலர்ல கோடு மாதிரி தெரியும். அதுதான் தில் லீவ்ஸ். தொட்டுக்க நிறைய வகை காய் போட்ட குருமாவும் சட்னியும் கொடுத்தாங்க. குருமா அட்டகாசமான டேஸ்ட். கேஷூஸ் கார்னர்ல கொடுக்கிற சட்னி வேற ஒரு கலர்ல இருந்தது. பொதுவா கர்நாடகா ரெஸ்டாரண்ட்ஸ்ல வைக்கிற சட்னியில மல்லித்தழை நிறைய போட்டு இருப்பாங்க. சட்னி தண்ணியா ஓடும். ஆனா கேஷூஸ் கார்னர் சட்னி கொஞ்சம் கெட்டியா இருந்தது. மல்லித்தழை கூட கம்மியா தான் போட்டிருந்தாங்க. பொட்டுக்கடலை, அதாங்க உடைச்ச கடலை கொஞ்சம் அதிகமா போட்டிருந்தாங்க. பட் ஓவராலா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அக்கி ரொட்டி டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடுப்பி தோசை மாதிரி அங்கங்க பொன்னிறமா இருக்கு பாருங்க. ரொட்டிய அவ்வளவு நல்லா வேக வச்சு எடுத்திருந்தாங்க. ஸ்வீட் ஏதாவது ஒண்ணு சாப்பிடலாம்னு நினைச்சோம். ராகி ஹல்பாய் அப்படின்னு ஒரு ஸ்வீட் இருந்தது. ராகியில பண்ற அல்வாவாம். கேழ்வரகு கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இந்த அல்வாவை கிண்டி இருக்காங்க. இந்த மாதிரி டேஸ்ட்ல ஒரு அல்வாவை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. இது ஒரு ஆரோக்கியமான இனிப்புன்னு வேற சொல்றாங்க. இந்த கேழ்வரகு அல்வா முப்பத்தஞ்சு ரூபாய். ஒரு தயிர் வடை சாப்பிட்டோம். கர்நாடகா ஸ்டைல்ல லேசா இனிப்பா இருந்தது. ரொம்ப புளிக்காத கெட்டி தயிர். அந்த தயிர்ல நல்லா ஊறின சூப்பர் சாஃப்ட் மெதுவடை. கேரட்டை நல்லா தாராளமா துருவி போட்டு இருந்தாங்க. கேரட் துருவலோட போட்டிருந்த மல்லித்தழை அது ஒரு ஃபிளேவரை கொடுத்தது இந்த தயிர் வடைக்கு. எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங் டச் கொடுக்க நினைச்சோம். கொல்கட்டை ஆர்டர் செஞ்சோம். ஆமாங்க, கொல்கட்டை தான். நான் இந்த ஐட்டத்தோட பேரை தப்பா சொல்லல. நம்ம ஊர் கொழுக்கட்டையை தான் அங்க கொல்கட்டைன்னு சொல்றாங்க. ஆனா அது கருப்பு உளுந்து கொழுக்கட்டையா இருந்தது.
உளுந்து கூட அரிசியும் கொஞ்சம் சேர்க்கறாங்க. அந்த விதத்துல பார்த்தா இந்த கொழுக்கட்டை நம்ம ஊர் இட்லி மாதிரின்னு கூட சொல்லலாம். இந்த கொழுக்கட்டையை செய்ய ஒரு கப் உளுந்துக்கு கால் கப்பு அரிசி போதுமா. இது கூட தேங்காய் துருவல், கொஞ்சம் கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு இதையெல்லாம் சேர்க்கறாங்க. கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருள்களை பார்த்தா அது காஞ்சிபுரம் இட்லி மாதிரி தான் இருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் உளுந்து அளவு தான். காஞ்சிபுரம் இட்லி செய்ய ஒரு கப் அரிசிக்கு அரை கப் உளுந்து போடணும். ஆனா இந்த கொழுக்கட்டையில உளுந்து தான் அதிகமா போடுறாங்க. ஒரு கப் உளுந்துக்கு கால் கப்பு தான் அரிசி போடுவாங்களாம். ஒரு ஃப்ளோல ரெஸ்டாரண்ட் ரிவ்யூஸ்க்கு பதிலாக ரெசிபிக்கு போயிட்டேன். இப்ப திரும்ப கேஷு கார்னர்ஸ் வரலாம். இட்லி ஸ்டீமர்ல இருந்து கொழுக்கட்டை எடுக்கிறாங்க பாருங்க. வாழை இலையில வச்சுதான் இந்த கொழுக்கட்டையை வேக வைக்கிறாங்க. நல்லா வெந்ததுல வாழை இலையே தங்க கலருக்கு மாறிடுச்சு பாருங்க. ஒரு பிளேட்ல ரெண்டு கொழுக்கட்டை வச்சு கொடுத்தாங்க. இந்த கருப்பு உளுந்து கொழுக்கட்டை சூப்பர் சாஃப்டா இருக்கு. சட்னி சேர்த்து வாயில போட்டா சும்மா திருநெல்வேலி அல்வா மாதிரி ஜைங்கன்னு வழுக்கிக்கிட்டு போகுது. காஞ்சிபுரம் இட்லி மாதிரி காரசாரமா இல்ல, ஆனா அளவான மசாலா சுவையோட அசத்தலா இருந்தது. எத்தனை விதவிதமான உணவுகள் சாப்பிட்டாலும் ஃபில்டர் காஃபி சாப்பிட்டாதான் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் ஆகும். வெறும் இருபது ரூபாய்க்கு அருமையான ஃபில்டர் காஃபியை கொடுத்தாங்க. கேஷஸ் கார்னர் ஒரு self service restaurant. Customer service ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த உணவெல்லாம் நமக்கு புதுசு. சர்வர் ஒருத்தர் நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பொறுமையா விளக்கம் கொடுத்தாரு. மொத்த செலவு நானூத்தி ஐம்பது ரூபாய். சாப்பிட்ட உணவுகள், சர்வீஸ், விலை எல்லாமே மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது.